ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பனிமய மாதா ஜெபக்குழு சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் திருவசனம் திருப்பாடல்கள் அதிகாரம் 126 இறைவசனம் 6. விதை எடுத்துச் செல்லும் போது அழுகையோடு செல்கின்றார்கள், அரிகளை சுமந்து வரும்போது அக்களிப்போடு வருவார்கள். நாம் தியானிப்போமா? இயேசு கிறிஸ்துவின் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து இயேசுவின் அன்பும் சமாதானமும் உங்களோடு என்றும் இருப்பதாக. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, நம் தகப்பன் கடந்த 9 மாதங்களிலும் அற்புதமாக வழிநடத்தி இந்த 10வது மாதத்தையும் காண வைத்திருக்கிறார். அதற்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம். 9 மாதங்களாய் நாம் எத்தனையோ இன்னல்கள், வேதனைகள், அவமானங்கள், சவால்கள் என பலவற்றை சந்தித்து கொண்டிருந்தோம். ஆனால் இந்த 10வது மாதத்தில் தேவன் நம்மை தமது நீதியின் வலது கரத்தினால் தாங்குவதை நாம் அதிகமாய் உணர முடியும். நாம் கண்ணீரோடு விதைத்தவற்றை கெம்பீரத்தோடே அறுவடை செய்யும் மாதம் இது. ஒரு தாய் குழந்தையை கருவில் சுமக்கும் போது பல வேதனைகளை அடைகிறாள். ஆனால் குழந்தையை பெற்றெடுக்கும் போது தான் அடைந்த எல்லா வேதனைகளையும் மறந்து குழந்தையை பார்த்து ஆனந்தம் அடைகிறாள். அதேபோல் நாம் அடைந்த வேதனைகளுக்கு பதிலாக இரட்டிப்பான நன்மைகளால் நம்மை நிரப்பவல்ல தேவன் நம்மோடு இருக்கிறதை நாம் விசுவசித்து தியானித்து அறிக்கையிடும்போது அதன் பலனை நாம் அடைய முடியும். நாம் வேதத்தை தியானிக்கும் போது அதிலுள்ள அதிசயங்களையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நாம் காண முடியும் என்றால் நம் வாழ்வில் அவை கிரியை செய்து நம் கண்களும் காணும். இன்னும் அதிகமாய் தேவனுக்கு நேரத்தை கொடுக்கும்போது அவருடைய பிரசனம் நம்மை சூழ்ந்து நம்மை உயர்த்துவதை நாம் காண முடியும். சூழ்நிலைகளும் காலங்களும் மனிதர்களும் நமக்கு விரோதமாய் எழும்பலாம். ஆனால் நாம் அவற்றை பார்க்காமல் விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய நம் தேவனை நோக்குவோம். வேதத்திலும் ஆபிரகாம் தேவனை கண்ணோக்கினார். முதிர் வயதிலும் தகப்பனாய் மாறினார். தாவீது ராஜா தேவனிடம் நம்பிக்கை கொண்டு தேவனின் இதயத்திற்கு ஏற்றவராய் உயர்த்தப்பட்டார். மோசே தேவனிடம் தம் நண்பனைப் போல உறவாடினார். அவர் மூலமாக இஸ்ரவேலுக்கு மீட்பை கொண்டு வந்தார். யோசேப்பை பார்த்தோமே என்றால் பரிசுத்தத்திலும் விசுவாசத்திலும் உறுதியாயிருந்து தேவன் அவரை ஆசீர்வாதமாக மாற்றினார். வேதத்தில் இவர்களுடைய சூழ்நிலைகள் எதிராக இருந்தது. ஆனால் இவர்கள் தேவனை மாத்திரமே நோக்கி பார்த்தார்கள், உயர்த்தப்பட்டார்கள். நாமும் நம் தேவனை மாத்திரமே நோக்கி பார்க்கும்போது நாம் உயர்த்தப்படுவோம், பிரகாசம் அடைவோம். நாம் ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த ஜெயத்தின் நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வேறிடத்தில் 1000 நாள் வாழ்வதை விட உம்முடைய சமூகத்தில் வாழும் ஒரு நாள் எவ்வளவு மேலானது. ஆம் தகப்பனே, நாங்கள் ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் விசுவாசத்திலும் இன்னும் அதிகமாய் தரித்திருந்து உமது பிரசன்னத்தில் நிலைத்திருக்க கிருபை தாரும். எங்கள் தேவையை காட்டிலும் நீர் பெரியவராய் இருக்கிறீர். எங்கள் சூழ்நிலையை காட்டிலும் நீர் உயர்ந்தவராய் இருக்கிறீர். ஆகவே எங்கள் கண்கள் உம்முடைய அற்புதங்களையும் அடையாளங்களையும் அதிசயங்களையும் எங்கள் வாழ்வில் காண்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் அறுவடையின் நாளாக அமையட்டும். Praise the Lord.